தமிழ்நாடு அரசியல் களத்தில் சில போலி அரசியல் விமர்சகர்கள், அறிவாலயத்து அடிமைகளாக இருக்கிற அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள். என்ன பேசுறாங்கன்னா, தளபதி விஜய் அவர்களையும் சீமானையும் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். சீமான் பலத்தை நிரூபித்தவராம், ஆனால் தளபதி விஜய் பலத்தை நிரூபிக்காதவராம். ஆகையினாலே விஜய்க்கு 2% வாக்குகள் தான் கிடைக்கும் என்கிற ரீதியிலே பேசுகிறார்கள். நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன், 1996 எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி தந்ததோ, 30 ஆண்டுகளுக்கு பிறகு அதே வழியில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை தளபதி விஜய் அவர்களுடைய வாய்ஸ் உருவாக்கி தரப்போகிறது, தரப்போகிறது, தரப்போகிறது என்பது மட்டும் நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.